எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் பத்து மாதங்கள் முடிந்துவிட்டன gst சட்டம். ஆனால் வியாபாரிகளுக்கு, சில்லறை வணிகர்களுக்கு அதனுடைய உண்மையான கஷ்டங்கள், உண்மையான பிரச்சனைகள், உண்மையான சங்கடங்கள், gst சட்டத்தில் உள்ள சிக்கல்கள், நடைமுறையில் உள்ள மாற்றங்கள், gst போர்ட்டலில் வசூல் செய்யும் முறை, gst படிவங்கள் தாக்கல் செய்யக்கூடிய கால அவகாசம் என்பது ஒவ்வொரு மாதத்திற்கும் பதினோரு நாட்கள் gst ஒன்று மற்றும் இருபது நாட்கள் gst three B. அது ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் உங்களுக்கு கூடுதல் அவகாசம் கிடையாது. இது மாநில அரசாங்கம் இருக்கும்போது அடுத்த வேலை நாள் தான் அவர்களுக்கான கால அவகாசமாக கடைபிடிக்கப்பட்டது. அது அந்த அதிகாரிகளுக்கும் பொருந்தும். காரணம், மாநில gst அதிகாரிகள் கடந்த கால tnvat சட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடர் விடுமுறை நாள் என்றால் அதற்கு அடுத்த வேலை நாள் தான் அவர்களது வேலை நாளாகவும் டியூ டேட் கடைசி நாளாகவும் கணக்கிடப்பட்டு அன்றுதான் நாங்கள் அதற்குண்டான tnvat சட்டத்தில் உள்ள படிவங்கள் தாக்கல் செய்தோம் ஆன்லைன் மூலமாக. கூடுதலாக இ பேமெண்ட்டுக்கு இரண்டு நாட்கள் கூடுதல் அவகாசம் கிடைத்தது. ஏனென்றால் மேனுவல் சட்டத்திலிருந்து செலான் கையில் அப்பொழுதுதான் எழுதி பணம் வசூல் செய்தார்கள். இன்ஸ்பெக்டர் என்று ஒரு தனியாக ஒரு சீட் அவர்களுக்கு இருந்தது. அவரிடம் நேரடியாக பணம் செலுத்தும் வசதி தான் tnGST மற்றும் tnvat சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட காலத்தில் இருந்தது. ஆனால் இ பேமெண்ட் ஊக்க ஊக்கப்படுத்த வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசாங்கம் அப்பொழுது tnvat சட்டத்தில் இரண்டு நாட்கள் கூடுதல் அவகாசம் கிடைத்தது. அது சனி ஞாயிறு என்றால் நான்கு நாட்கள் கிடைக்கும். ஆனால் gst சட்டத்தில் அந்த விதமான எந்த ஒரு கால அவகாசமும் இந்த வரி ஆலோசகர்கள் மற்றும் gstபிகளுக்கு கொடுக்கப்படவே இல்லை. சொல்லப்போனால் அவர்களுக்கு தண்டனை தான் கொடுக்கப்படுகிறது. வேலை செய்பவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். Financial incentive and non financial incentive என்று கம்பெனியில் கொடுப்பார்கள், அல்லது வணிகர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஊழியர்களுக்கு தொழிலாளர்கள் கொடுப்பார்கள். ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகள் இந்த பத்து மாதங்கள் gst சட்டம், gst போர்ட்டல் வரி ஆலோசகர்களை வதைக்கிறது, வரி தொழிலை நசுக்கி எடுத்து விட்டது. பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான gst எண்கள் ஒரு புறம் கேன்சல் செய்யப்பட்டது gst அதிகாரிகளால். மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சில்லறை வர்த்தகம் இந்த முறை கண்டுள்ளது. ஆனால் வணிகர் சங்கங்கள் மௌனமாகவும் இருப்பதுதான் மிகுந்த வேதனை அளிக்கிறது. இது முழுக்க முழுக்க வணிகர் சங்கங்களுடைய பொறுப்பு தான் இது. இனிமேல் அவர்கள் பொறுப்பு, நாங்கள் ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். வரி ஆலோசகர் சங்கம் அதுக்கு அடுத்த கட்டமாக இந்த கஷ்டத்தை அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் மற்றும் நண்பருக்கு.